ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கமெண்டில் சொன்ன மாதிரி லால்பாக் பெங்களூரில் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னீங்க. லால்பாக் வந்துட்டோம். இங்கே என்னென்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், மலைப்பகுதியில் நடந்து போகிற மாதிரி மேலே ஏறி போயிட்டுருக்குறோம். அங்கே பாருங்கள், இதெல்லாம் என்னங்க காக்காயா?
கழுகு பார்த்தீங்களா? பாருங்க,
என்னங்க புறாவா காக்காயாங்க?
போறாங்க. அங்க பார்த்தீங்களா?
புறா. உங்க பாருங்க, செமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க. வணக்கம்
வணக்கம் ஃப்ரெண்ட். இப்போ நாம எங்க வந்திருக்கிறோம்னா லோன்
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லால்பாக். ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாய்க்குட்டிகள்லாம் படுத்துட்டு இருக்குது. சப்பாத்தி கல்லி பாருங்க, நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே. அம்மா அட சாமி, இந்நேரம் விழுந்துருப்போங்க. இது புது தடம்னு நினச்சிட்டு காலை வச்சுட்டேன். நல்ல வேலை சாமி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி இருக்குது, இருந்திருக்கு பிள்ளை. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பூரா சப்பாத்தி களியாக இருக்குது. லால் பாங்கில் வந்து இங்கே முதல்ல இடம் இங்கே தான் வந்தேன், வந்து பார்த்துட்ருக்குறேன். மூணு பேருமே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். என்ன கணக்கில் வீடியோ போடுறதுன்னே தெரியல. இப்போ ஒருத்தர் ஒரு ஃப்ளா ஒரு பிளேஸை காட்டினா நல்லாயிருக்கும். மூணு சேனல்லையும் ஒரே பிளேஸை எல்லாருமே வீடியோ எடுத்து போட்டால் எப்படி போகும்னு தெரியல. போகட்டு பார்ப்போம். சரி, ஒரு மரத்தை என்னமோ பண்ணுறாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மரத்தை பிடிச்சி என்னமோ பண்ணுறாரு.
கீழே விழுந்துடாதீங்க.
ஐயோ என்னங்க பண்ணுறீங்க, குரங்குட்டி மாதிரி தாவிட்டு. ஒரு ஃபோட்டோ எடுக்க சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. ஃபோட்டோ எடுக்க எடுத்துட்டு தான் போவாங்க. பாருங்க எங்கே ஏறி கொண்டாரு. எடுங்க எடுங்க.
எடுத்துட்டுங்க.
ஒரே காமெடி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏங்க அவர் கஷ்டப்பட்டு அரை அஞ்சு நிமிஷம் கூட ஏறிக்கிறாங்க, நீங்க ஒரே செகண்ட்ல எடுத்துட்டேன்னா.
ஆ மூணு ஃபோட்டோ எடுத்துட்டேங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அடியிலேருந்து எடுக்கிறதா?
ஃப்ரெண்ட்ஸ், மரத்துல இருந்து பார்க்கும்போது இவர் எப்படி தெரியுதுன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏற தெரி இறங்க தெரியலீங்க.
இறங்க தெரியலையா? ஓ பார்த்து இறங்குங்க, பார்த்து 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 வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏறிட்டுங்க, ஆனா இறங்க தெரிய மாட்டேங்குது.
இது இந்த கிளை பிடிச்சிக்குங்க, இதை பிடிச்சி இறங்குங்க.
என்னங்க
இது இப்படி இப்படி இந்த பக்கம்
இருங்க. ஐயோ சாமி,
பார்த்து மெதுவா. ம் மெதுவா மெதுவா மெதுவா. ஆ ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்பா ஏன்டா எதுவுமே ஆகி போச்சு.
பாருங்க. சரி வாங்க அங்கே போவோம். அவரை டார்ச்சர் பண்ண மாதிரி இப்போ இவரை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாரு இவர். சரி நம்ம அப்படியே ஏங்க பார்த்துட்டு வாங்க. எங்கள் ஃப்ரண்ட் கேமரா ஐயோ கிளாரிட்டியே இல்லைங்க. இங்கே பாருங்க. சே பேக் கேமரா சூப்பராக இருக்குது, ஃப்ரண்ட் கேமரா நல்லாவே இல்லைங்க. இதுக்கோசரமே செல்லை மாற்றணும். சரி நம்ம அங்கே ஒரு இடத்துக்கு போவோம். இவ்வளோதான் நடக்குது. எங்கள் லால் பேங்க் என்ன பெருசு இது மாதிரி சொன்னீங்க, வெறும் காடு தாங்க, வேறு ஒன்றுமே இல்லையே. ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ க்ளோஸில் இப்போ தாங்க கழுகு பார்க்குறேன். அங்கே ஒரு பறந்து போகுது பாருங்க, வரும் பாருங்க, அதை வருது பாருங்க. நிறைய கழுகுங்க அங்கே பாருங்க, எவ்வளோ கழுகுங்க. சே செம. இங்கே ஒரு நாய்க்குட்டி, நம்ம நாட்டு நாய் மாதிரியே. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ கழுகுங்கன்னு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் மரத்தை. இந்த பூ மரம் எவ்வளோ பெரிய மரமாக வளர்ந்துருக்கு பாருங்க. அப்போ இது எத்தனை வருஷம் பழமையானதாக இருக்கும் இது. இந்த பூ எல்லாத்துக்கும் தெரியும். இங்கே ஒரு கோயில் இருக்குது, இங்கே ஒரு கடை இருக்குது. ஒரு சிலையை பார்த்தா அந்த சிலையை காணுங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயுமே தெரியல. இங்கே பாருங்க புறா கூட்டம். சச்சே கம்பு வாங்கிட்டு வந்தால் போட்டிருக்கலாமா இதுகளுக்கு? பாருங்க பயமே இல்லாமல் இருக்குது பாருங்க, மேயுது பாருங்க. ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணல சாமி. இங்கே ஒரு கோயில் ஏதாவது வாங்கிட்டு வந்துருக்கலாங்க, அதுக்கு சாப்பாடு போடுறதுக்கு ஏதாவது. பாருங்க எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்க. பாருங்க எவ்வளோ பெரிய பில்டிங் சாமி. நம்ம ஊர் நாட்டு நெய். கோயில்னா கோ கோபுரம் மட்டும்தான் இருக்குது, பெருசாலாம் ஒன்றும் இல்லை. மாபெரும் கிணறாட்டு இருக்கும்னு ஒன்று பார்த்தாங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. பாசம் பிடிச்சி துளியூண்டு தண்ணி. இது என்னங்க இது? இது என்னங்க மாங்கொட்டையை பிச்சு இந்த என்ன பனம்பழத்தை பிச்சு போட்ட மாதிரி இருக்குது பாருங்க.
ம்
ஃபுட்டு வேஸ்ட் ஆஃப் கமெண்ட் பண்ணது யாருங்க? இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க.
ம்
சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லைங்க, வெறும் காடாட்டம் இருக்குது அவ்வளோதான், பாறை இருக்குது அவ்வளோதான். இந்த ஏரியா வந்து லவ்வர்ஸு திருட்டுத்தனமாக லவ் பண்ணுறாங்களே அவங்களுக்கு தான் இது செட் ஆகும். ஏங்க நம்மளுக்கு செட் ஆகாதுங்க.
நம்மளுக்கு செட் ஆகாது. நாங்கள்
சரி போகலாங்க, வருத்தத்துடன் கிளம்புகிறோம். ஒன்றும் பெருசாக சொல்கிற அளவுக்கு தப்பாக கணக்கு போட்டோமே.
இல்லை.
இந்த பக்கம் நிறைய இடம் இருக்குதுங்க, சுற்றி பார்க்கணும். கமெண்ட் பண்ணுவீங்களுக்கு நன்றி. ஆனால் வந்துட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரில. ஏங்க ம் வந்ததுக்கு வெள்ளரிக்காய் அப்புறம் மாங்காய் சாப்பிட்டு இப்போ ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது.
ஆமாங்க.
அப்புறம் வந்து விலங்குகள் வந்து இந்த கண்ணாடி ரொம்ப ஓவராக இருக்க சீனு. விலங்குகள் வந்து பூட்டி வச்சுட்டாங்க, பார்க்க முடியாதுன்ட்டாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, மரம் செடி கொடி அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் இல்லை. சரி போயிட்டு அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டுங்க அப்படியே கிளம்புவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீர்வீழ்ச்சியை செம்மையாக இருக்குங்க. உண்மையில பார்க்குறக்கு ஒன்றுன்னா இது ஒன்று தான் இம்ப்ரெஸ்ஸாக சொல்லலாம். வேறு ஒன்றும் பெருசாக எனக்கு தெரியல, எனக்கு சுற்றி பார்த்தா தெரியுமே என்னமோ. பாருங்க சார் செம்மையாக இருக்குங்க. மீன் விடலங்க, மீனே விடல, வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்குது.
Photo
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்ததுக்கு நாங்கள் வந்து இப்போ சூப்பரான ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம், அருமையாக எடுத்துட்டோம்.
பாருங்கண்ணா, நல்லா இருக்கா?
வாங்க இவர்கிட்ட வந்தால் வந்து எல்லாம் ஃபோட்டோ எடுங்க.
நல்லா.
ஆ சூப்பர்.
Okay. ஓ சோசியல் ஆ YouTube ah okay, thank you.
ஆ யூடியூப்பர். ம் thank you. இந்தாங்க.
Okay.
Okay. ஆ இந்த பார்க்குக்கெல்லாம் லவ்வரோடு வரணுங்க, இல்லைன்னா காய்கறி கூப்பிட்டு வந்திருக்கோன்னு. ஏங்க ஆ அது குழந்த குழந்தை வந்ததுக்கப்புறமும் ஒன்றும் கொஞ்சம் முடியாது.
ஏக்களை விட்டு போட்டு காய்கறி கூட்டிட்டு வந்திருக்கோம்.
அதெல்லாம் த பேச்சுலரு, புது புது மன தம்பதிகளுக்கு, அப்புறம் வந்து இந்த லவ்வர்ஸ்க்கு தான் இதெல்லாம் செட் ஆகும்.
ம்
ஆ சரி, எப்படியோ நாங்களும் வந்து பார்த்துட்டோம்.
ஆமாங்க, நாங்களும் அவங்க இதுல என்ஜாய்
பெங்களூர் வந்து ஞாபகார்த்தமாக ஃபோட்டோவும் எடுத்துட்டோம்.
போட்டோ எடுத்தாச்சு ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் டைம் எடுத்துக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விஜய் வந்துட்டாருங்க. ஆமா, இரண்டாவது இளைய தளபதிங்க. ஆமா ஆமா.
இவர் வேற கலராக இருந்து என்னை வந்து முன்னாடி என்னை கருப்பாக காட்டிக்கிறாரு அடிக்கடி வந்து.
அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க.
பார்த்தீங்களா, மூஞ்சி கிட்ட கொண்டாடுறாரு பாருங்க. அப்போ தான் நான் கருப்பாக தெரியும். நாமா ஆ நானும் கண்ணாடி போடுவேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் நானுமே.
கண்ணாடி போட்டிருக்கிறேன் இல்லைங்க, அதனால வந்து அது மாறுது.
எப்படி பார்த்துட்டு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ நல்லா இருக்குங்க இல்லைங்க, இங்க பாருங்க.
எதுங்க புலி?
பாம்பு
அடங்கொக்கா மொக்கா, இதை பாருங்க, வெள்ளை புலி எல்லாம் இதுங்க சிலைகள்.
பாம்பு தாங்க இது. ஆ
உடனே இப்போ உசுரோடக்கு நினச்சிக்காதீங்க. உசுரோட இருந்தால் நாங்கள் என்ன தெரிச்சிருப்போம்.
நான் ஓடி
முதலாளாக கத்தாலக்கார் தெரிச்சிருப்பாரு. என்னங்க கண்ணாடி ஓட்ட ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஆமாங்க, பாம்பு இருக்கிற மாதிரி. ஆமாங்க, மரத்தில் பாம்பு இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கிறாங்க.
இங்க பாருங்க, குழந்தை வயிற்றுல.
இங்கே பாருங்க, குழந்தை இருக்கிற மாதிரி. இது தலை, இது வந்து மாட்டோட தலை மாதிரி இருக்குது. அந்த கதையை மட்டும் தூக்கிட்டு போயிடலாங்களாங்க, நல்லா இருக்குதுங்க.
ம்
அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருவாங்க.
ஏன் ஜெயில் நிறைய இருக்குது உள்ள தள்ளி.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கத்தாலக்காரன் நம்ம மரத்தில் சாஞ்சிட்டு என்னமோ பண்றாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னமோ பண்றாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லைங்க.
அப்படிதான் பண்றீங்க நீங்க. அப்பளே மரத்து மேலே ஏறுனீங்க, அப்புறம் பாறை கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு வர மாட்டேங்கிறீங்க.
ஏங்க மனிதன்ல இருந்து தாங்க குரங்காக மாறும். சரி, மா குரங்குல இருந்து மனுஷன் மாறும்.
அப்போ நீங்க தான் முதல்ல மாறி இருப்பீங்களாட்ட தெரியுது. கேமரா பார்த்தீங்களா? பேக் கேமராவில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட் கேமராவில் நாஸ்திங்க. அது வந்து செல்லு
இப்படி வச்சு எடுங்க பாப்பா, ஃப்ரண்ட் கேமரால இப்படி எடுங்க, இப்படி எடுங்க, இந்த சைடு.
நாஸ்தி. இப்படி எடுத்தால் நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, ஆ இப்போ நல்லா இருக்கு.
ஆ இப்போ வெயில் அடிக்குதுங்களா?
அதான் வெயில் வெளிச்சத்தில் எடுத்தால் தான். சரிங்க, இதோட விலாக் முடிச்சுக்கிறோம். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.